அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் அன்பான வாழ்த்துதலையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்ம தரிசன ஜெப ஐக்கியத்தின் கதை பகுதிக்கு உங்களை அன்போடு அழைப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இந்த காலத்தில் காலம் என்று ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு டாபிக் உண்டு. காலம் பொன் போன்றது, காலம் ரொம்ப மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுகிறோம், நிறைய காரியங்களை யோசிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அந்தந்த காலத்தில் நம்ம எல்லாமே சரியாக செய்கிறோமா என்றால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதான். நிறைய போதிப்போம், நிறைய நம்ம அட்வைஸ்லாம் பண்ணுவோம். ஆனால் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் காலத்தில் சரியாக எல்லாத்தையும் செய்கிறோமா என்பதை கொஞ்சம் சிந்திக்கணும். பொதுவாக பாருங்கள், பைபிளை சொல்லிங்கன்னா ஒருவேளை நட காலம் உண்டு, நட்டதை பிடுங்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, அழுறதுக்கு ஒரு காலம் உண்டு, நகைக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு. இப்படி எல்லாவற்றுக்கும் காலம். நம்ம பருவத்தை எடுத்துக்கிட்டால் கூட பாருங்கள், குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை, இப்படி ஏகப்பட்ட பருவங்கள் அந்தந்த காலத்தில் நேர்த்தியாக நடக்குது. கர்த்தர் இந்த பூமியில் நம்ம படைக்கும் போதும் அதனதன் காலத்தில் சகலத்தையும் அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று பிரசங்கி 3:11 சொல்லப்படுது பாருங்க. நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், சக்கா புக்காரெல்லாம் செய்கிற ஆண்டவர் இல்லை. பொதுவாக ஒரு வீட்டு வேலையாக இருக்கட்டும், ஒரு கல்வி பணியாக இருக்கட்டும், ஒருவேளை தனியார் பள்ளியில் வேலை பார்க்குற ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், சக்கா புக்கான்னு செய்கிற காரியமும் உண்டு, கடமைக்கு செய்கிற காரியமும் உண்டு, இல்லை சூப்பராக பெஸ்ட்டாக நல்லா செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தோடு செய்கிற காரியங்களும் உண்டு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அன்பானவர்கள், இந்த செய்தியை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் அது எந்த பணியாக இருந்தாலும் அதை நம்ம நேர்த்தியாக செய்கிறோமா? கடவுள் பார்க்குறாரு, ஆண்டவர் பார்க்குறாருங்கிற ஒரு பயத்தோடு செய்கிறோமா? எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பிரதிபலன் வச்சிருக்கிறார் என்ற உணர்வோடு நம்ம செய்கிறோமா? அது ரொம்ப முக்கியங்க. அந்தந்த காலத்தில் செய்யணும். ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டுங்களேன், ஒரு மணி நேரத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். இல்லை நான் ரொம்ப சூப்பராக ஓட்டுவேன்னு சொல்லிட்டு 4 மணி நேரம் கழித்து போனான்னு வைங்களேன், அந்த பஸ்ஸில் யாராவது ஏறுவாங்களா? நான் ஆக்சிடென்ட் இல்லாமல் நேர்த்தியாக ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, சரியாக ஒரு மணி நேரத்தில் வேகமாகவும் போகணும், வேகமாகவும் போகணும். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கணும். ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் சரியாக ஜெபிக்கிறது, ஆலயம் போகிறது, கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்கிறது, நன்மையான காரியங்களை செய்கிறதுல அந்தந்த காலத்தில் சரியாய் செய்ய வேண்டும். இதற்கு ஒரு அருமையான ஒரு சின்ன ஒரு கருத்து மிக்கத ஒரு கதை தான். ஒருவேளை ஒரு காட்டில் ஒரு பெரிய சிறுத்தை இருந்துச்சு. அது எப்போவுமே எந்த வேலைக்கும் போகாது. ஏதாவது ஒரு விலங்குகளை தன் பக்கத்தில் அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க வேட்டையாடிட்டு வரணும், இவங்க சுகமாக சாப்பிடணும், அழகாக மரத்தடியில் படுக்கணும். இப்படி நிறைய பேரை வேலையாடுகளை கையில் வச்சுக்கிட்டு இருந்த அந்த சிறுத்தை அந்த கூட்டத்தில், அந்த வேலை செய்கிற கூட்டத்தில் ஒரு சின்ன அணிலும் தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. எல்லாரும் வேலை செஞ்சுட்டு மாலை நேரத்தில் நமக்கு ஏதாவது உணவு கிடைக்கும், கூலி கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. கொடுக்க மாட்டார். இந்த சிறுத்தை கொடுக்காது. நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், பிறகு தரேன் அப்படின்னு சொல்லிடும். இந்த அணிலும் கெஞ்சி கெஞ்சி பார்க்கும், இன்னைக்கு ஒரு எனக்கு கூலியை தாங்க, இன்னைக்கு ஒரு உணவை தாங்க, நான் உனக்கு தருவேன், எப்படியாவது கண்டிப்பாக தருவேன் பார்த்துக்க, நீ என்ன நம்பு, என்ன நம்பு, நான் உன்னை ஏமாற்றவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லி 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 கடைசியில் ரிட்டையர்மெண்ட் காலமும் வந்துட்டு, இந்த அணிலுக்கு ஓய்வு பெறும் காலமும் வந்துட்டு. உடனே அந்த சிறுத்தை சொல்லிச்சு, நிச்சயமாக ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் நான் உன்னை நல்லா கனப்படுத்து, உனக்கு தேவையானதெல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்லி ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் நல்ல ஒரு கூடை நிறைய அக்ரூட் விதைகள், நல்ல இந்த பழ கொட்டைகள், அப்புறம் இந்த பாதாம் கொட்டைகள் எல்லாத்தையும் கூட நிறைய கொடுக்குது.
அந்த அணிலுக்கு இருந்த சந்தோஷத்துக்கு தாங்க முடியல. ஏன்னா பல வருஷம் அடிமையாக வேலை செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கு. அதுக்குரிய பலன் இன்னைக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம கூட ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் சில சமயம் சில பண பலன்கள் வரும்போது, சில புகழ்கள் வரும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல. அதே மாதிரி அதுக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். அந்த அப்படியே அந்த பழ கொட்டைகள் நிறைந்த கூடையை தூக்கிட்டு ஓடுது. ஓடி போய் தன்னுடைய இல்லத்தில் தன்னுடைய உறவுகளெல்லாம் கூட்டு வந்து நல்லா சந்தோஷம் கொண்டாடி எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நினைக்குது. என்ன அந்த பழ கொட்டையை எடுத்து வாயில வைக்கும்போது தான் தெரியுது, அங்கு பல பற்களை காணவில்லை. பற்கள் எல்லாம் வலுவிழந்து இழந்து கீழே விழுந்துட்டு ஒன்று ரெண்டு பல்லும் ஆடிக்கிட்டு இருக்குது. இதால் அந்த பழக்கொட்டைகளை சுவைத்து கடித்து சாப்பிட முடியலை. யோசிக்குது, நான் எவ்வளோ காலம் வேலை செஞ்சேன், நான் வேலை செஞ்ச காலத்திலே இந்த உணவு இந்த பழக்கொட்டைகள் தந்திருந்தா நான் சுவைத்து சந்தோஷப்பட்டிருப்பேன் இல்லை, இப்போ தந்து எதுக்கு, ஒரு கூடை நிறைய தந்தும் புண்ணியலைன்னு சொல்லி அத்தனை கொட்டைகளையும் கூடையில் வாரி போட்டுச்சு. நேராக ஓடி போய் அந்த சிறுத்தைகிட்ட போய், நீங்களே வச்சுக்கிடுங்க எஜமா, எனக்கு நீங்கள் காலத்தில் தந்தால் பிரயோஜனம், பிந்தி தந்திருக்கீங்க ஒரு பிரயோஜனம் இல்லை, நீங்களே வச்சுக்கிடுங்க நீ சொன்ன உடனே அந்த ஒருவேளை விலங்கு யோசிக்க ஆரம்பித்தது. நான் சரியான நேரத்தில் கொடுத்துருந்தேன்னா அதுக்கு ஒரு பிரயோஜனப்பட்டிருக்குமே, இப்போ ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அதுவும் காலம் கடந்து சென்றதை நினைத்து வருந்தியது. அன்பானவர்களே, நம்முடைய காலத்தில் கூட இந்த பூமியில் ஆண்டவர் எவ்வளோ காலம் நம்மளை வைக்க சித்தமாக இருக்கிறாரோ, குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, சமுதாயத்துக்கு, சபைக்கு செய்ய வேண்டிய காலத்தில் சோம்பேறித்தனம் இல்லாமல், நிர்விசாரம் இல்லாமல் அதனதன் காலத்தில் நம்ம நேர்த்தியாய் செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் அதை தாங்க செய்கிறாரு. அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வார். நம்ம அவசரப்படுவோம், என்ன ஆண்டவர் இவ்வளோ நாள் ஜெபம் பண்ணேன் ஒன்றுமே பதில் இல்லை. அவசரப்பட வேண்டாங்க. கர்த்தர் நேர்த்தியாக செய்கிற ஆண்டவர், நேர்மையாக செய்கிற ஆண்டவர், நேர்வழியில் நடத்துகிற ஆண்டவர். அந்த தேவன் உங்களோடும் என்னோடு இருக்கிறார். நிச்சயமாக நாமும் கர்த்தர் கொடுத்த பணியை உலக வாழ்க்கையில உண்மையோடு, உத்தமத்தோடு, நேர்மையோடு தகுந்த நேரத்தில் சரியாக செய்வோம். அதற்கேற்ற பலனை நிச்சயம் ஆண்டவர் நமக்கும் நம்முடைய சந்ததி தலைமுறைக்கும் தர ஆயத்தமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். சரியா? நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள்.